வணக்கம். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் மாநில நிலத்தடி நீர் மற்றும் மண்வள பாதுகாப்பு பிரிவின் மூலம் விவசாயிகளுக்கு ஆழ்குழாய் கிணறு அமைக்கவும், நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தவும், நிலத்தடி நீர்க்குழாய்கள் அமைக்கவும், தெளிப்பு நீர் பாசன கருவிகள் நிறுவவும் மானிய நலத்திட்ட உதவிகள் புதுவை மாநில அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகின்றது. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதியாண்டில் ஏற்கனவே முதல் கட்டமாக எழுபது பொது விவசாயிகளுக்கு மானியமாக நாற்பத்தெட்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாயும், அட்டவணை இன விவசாயிகளுக்கு ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எட்நூற்றி நாற்பது ரூபாயும் மானியமாக வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இரண்டாம் கட்டமாக ஆழ்குழாய் கிணறு அமைக்க இருபத்தி ஐந்து பொது விவசாயிகளுக்கு அறுபத்தி ஐந்து சதவீத மானியமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாயும், இரண்டு அட்டவணை இன விவசாயிகளுக்கு தொண்ணூறு சதவீத மானியமாக ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாயும் மானியமாக வழங்கப்பட்டது. தங்களது ஆழ்குழாய் கிணறுகளில் நீர்மூழ்கி மோட்டார் பொருத்த இருபத்தி ரெண்டு பொது விவசாயிகளுக்கு அறுபத்தி ஐந்து சதவீத மானியமாக ரூபாய் பத்து லட்சத்து எழுநூற்றி தொண்ணூறு ரூபாயும், இரண்டு அட்டவணை இன விவசாயிகளுக்கு மானியமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. பாசன நீரை சிக்கனப்படுத்தும் அரியதொரு திட்டமான சொட்டு நீர் பாசன கருவிகள் நிறுவ ஐம்பது சதவீத மானியமாக ஏழு பொது விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டது. மேலும் தங்கள் நிலத்தில் நிலத்தடி நீர் பாசன குழாய்கள் அமைத்த மூன்று அட்டவணை இன விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியமாக ரூபாய் தொண்ணூறாயிரம் மானியமாக வழங்கப்பட்டது. இதில் பயனடைந்த விவசாயிகளுக்கு மானிய உதவிக்கான அரசாணையினை முதலமைச்சர் ரங்கசாமி, வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் சட்டமன்ற வளாகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விவசாயிகள் நலத்துறையின் இயக்குநர் வசந்தகுமார், நீர்நிலை இயலர் மனோகர், துணை இயக்குநர் பிரபாகரன் மற்றும் வேளாண் அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியிலிருந்து மயிலம் செல்லும் சாலையில் சேதராப்பட்டு போலீசார் இன்று அதிகாலை வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து மயிலம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த இருவரை சந்தேகத்தின் பேரில் மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் மது பாட்டில்கள் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் ராணிப்பேட் மாவட்டம் சோளிங்கபுரம் புள்ளிவளம் பகுதியைச் சேர்ந்த ராஜு, லட்சுமி இவர்கள் அடிக்கடி புதுச்சேரிக்கு வந்து மது பாட்டில்கள் வாங்கி சென்று அவர்களின் ஊர்களில் அதிக விலைக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள மது பாட்டில்கள் பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
காரைக்காலில் உள்ள பல்வேறு பள்ளிவாசல்களில் நடைபெற்ற ரமலான் மாத நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். ரமலான் எனும் இந்த புனித மாதத்தில் உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் தினசரி நோன்பை அனுசரிக்கின்றனர். இந்த நோன்பு இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளுக்குள் ஒன்றாக கருதப்படுகின்றது. அதன்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடு முழுவதும் ரமலான் பிறை தெரிந்ததால் இன்று முதல் இஸ்லாமியர்கள் ரமலான் நோன்பு தொடங்கினர். இந்த நிலையில் இன்று மாலையில் அனைத்து பள்ளி வாசல்களிலும் இஃப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளிவாசல், கிதர் பள்ளிவாசல் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் நோன்பு கஞ்சியை அருந்தி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் நோன்பை திறந்தனர். இதனையடுத்து பள்ளிவாசல்களில் திரண்டு நோன்பு திறப்பை அடுத்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த எழுபது மாணவ மாணவியர்கள் களப்பயணமாக புதுச்சேரி கடற்கரை, அருங்காட்சியகம், நூலகம் என பல்வேறு இடங்களை இன்று சுற்றி பார்த்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வந்த அம்மாணவ மாணவியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்தனர். மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சாக்லேட்டுகளை வழங்கி மாணவ மாணவியர்கள் அனைவரும் நன்றாக படித்து வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று வாழ்த்தினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணன் மற்றும் ஆசிரியர்கள் அப்பொழுது உடனிருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் உள்ள இக்ரப் இன்டர்நேஷனல் உயர்நிலைப் பள்ளியின் முதலாம் ஆண்டு அதிப் அதிபா பட்டமளிப்பு விழா மற்றும் எட்டாம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளான தற்காப்பு கலை, சிலம்பம், கராத்தே, யோகா, மாணவர்கள் பேச்சுத்திறன் போட்டி, பட்டிமன்றம், மழலைகளின் நடனம் மற்றும் பல்வேறு திறமைகளை பள்ளியில் மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகள் ஆண்டு விழா நிகழ்ச்சி மேடையில் வெளிப்படுத்தியதை கண்டுகளித்து மாணவர்களை வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி ஆண்டு விழாவில் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ வழங்கினார். மேலும் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்களை பள்ளியின் தாளாளர் முகமது ரசீன் வரவேற்று வாழ்த்தி பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பள்ளி ஆண்டு விழாவிற்கான இறுதி நிகழ்வில் பள்ளியின் நிர்வாகி ராஜ முகமது நன்றி உரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளுவன்பேட் மற்றும் துத்திப்பேட் பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆர்சி பனிரெண்டு சன்னியாசி குப்பம் சாலை ஆதித்யா பள்ளி சந்திப்பிலிருந்து ஆர்சி பதினாறு கூடப்பாக்கம் சாலை சந்திப்பு ரயில்வே கேட் வரையிலான வள்ளுவன்பேட் சாலையை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினைந்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்றி ஐம்பது மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து துத்திப்பேட்டிலிருந்து காட்டேரிக்குப்பம் வரையிலான கிளை சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நானூற்றி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தராஜ், ஊசூடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக கட்சி நிர்வாகிகள் வள்ளுவன்பேட் பிரியன், காளியப்பா, ஜே கே சுரேஷ், துத்திப்பட்டு தமிழ், கனகு, கவி, வினோத் மற்றும் பாஜக முக்கிய பிரமுகர்கள், தோழமை கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் கெடார் கிராமம் செல்லங்குப்பம் சாலையில் உள்ள சர்வே எண் முன்னூற்றி நாற்பத்தி மூன்றில் அரசு நத்தம் புறம்போக்கில் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் அந்த இடத்திற்கு பட்டா வழங்க கோரி பலமுறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இவர்கள் அனைவரும் பட்டியலின வகுப்பை சார்ந்த பன்னியாண்டி இன வகுப்பை சேர்ந்தவர்கள். பன்றி வளர்க்கும் தொழிலை பிரதானமாக கொண்ட இவர்கள் அந்த பகுதியில் வீடு கட்டி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இருப்பினும் இவர்களுக்கு அந்த இடத்திற்கு அரசு அதிகாரிகள் இதுவரை பட்டா வழங்கவில்லை. எனவே நேற்று இப்பகுதியைச் சேர்ந்த முருகன் மனைவி ராஜலட்சுமி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி அவர்களை நேரில் சந்தித்து அவர்களது கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை மனு அளித்த பெண்களிடம் விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அதன் பேரில் மனுக்களை அளித்த பெண்கள் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு வீடு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை திருவள்ளூர் வீதியில் சிதலமடைந்த பழைய தார் சாலையினை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால்கள் அமைக்கும் பணிக்காக புதுச்சேரி நகராட்சி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினாறு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் செலவில் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு திருவள்ளுவர் வீதி, பள்ளிக்கூடம் மெயின் ரோடு இணைப்பு பகுதிகளில் உள்ள சாலை பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இவ்விழாவில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி இருசக்கர வாகனம் வாடகை விடுவோர் உரிமையாளர்கள் தங்கள் திறப்பு விழா காந்தி வீதி ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார்கள். இதில் சங்க கௌரவ தலைவர் நாகமுத்து, சட்ட ஆலோசகர் புரட்சிக்குமார், தலைவர் கணேசன், துணைத் தலைவர் மோகன், செயலாளர் முருகன், துணை செயலாளர் செந்தில்குமரன், பொருளாளர் சையத் பாஷித், துணை பொருளாளர் நீலமணிகண்டன், செயற்குழு உறுப்பினர்கள் ரஹீம்கான், முருகன், காந்தி நேசன், விஜய், டேனியல் பென்னி, விஜயபாலன், ஆனந்த்ராஜ் உட்பட ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட சுப்பையா சாலை சந்திப்பு முதல் கோலாஸ் நகர் பாலம் வரையிலான டாக்டர் அம்பேத்கர் சாலையில் இருபுறமும் உள்ள யூ மற்றும் எல் வாய்க்கால் மற்றும் சாலை விரிவாக்க பணிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி பதினொன்று கோடி மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோலாஸ் நகர் மெயின் ரோட்டில் கோலஸ் நகர் பாலத்திலிருந்து கடலூர் சாலை சந்திப்பு வரை அம்பேத்கர் பிரதான சாலையை மறுசீரமைப்பு செய்வதற்கு ஒன்று புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை பொறியாளர் சாலைகள் தலைமை வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் மத்திய கோட்டம் செயற்பொறியாளர் முனைவர் சீனு திருஞானம், உதவி பொறியாளர் தேவதாசு, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஒப்பந்தத்தாரர் அருணகிரி மற்றும் சன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு பூமி பூஜையினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் மீண்டும் விமான சேவையை கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு அருண் சர்மா தொண்டு நிறுவன தலைவர் I G Veeraragu கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வீரராகு கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மற்றும் பெங்களூர், ஹைதராபாத் இடையே இயக்கப்பட்ட விமான சேவை மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் முற்றிலும் நிறுத்தப்படும் என ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத், பெங்களூர் நகரங்களுக்கு ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மட்டுமே விமானம் இயக்கியது. இப்பொழுது அந்த நிறுவனமும் சேவையை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதனால் புதுச்சேரியின் சுற்றுலா வளர்ச்சி, பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படும். மேலும் மருத்துவ காரணங்களுக்காக வருவோரும் உடனடியாக வர முடியாமல் தவிப்பர். விமான நிலையத்தால் ஏற்பட்டுள்ள நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள், அதனால் பலரது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும் சூழலும் இதனால் ஏற்பட்டுள்ளது. கவர்னர் தமிழிசை விமான சேவையை மீண்டும் தொடர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் புதுச்சேரி அரசும் மத்திய அரசுக்கு தனது அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என அருண் சர்மா தொண்டு நிறுவனத்தின் தலைவர் I G Veeraragu தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த விஆர்எஸ் மார்ஷியல் அகாடமி சார்பில் Japanese Goju-Ryu sports karate association colour belt தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தேர்வில் வெற்றி பெற்று கலர் பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை ஸ்டேட் ஸ்கில்டோ அசோசியேஷன் தலைவர் வழக்கறிஞர் திருமுருகன் மற்றும் நேஷனல் விஆர்எஸ் கலைத்தாய் அசோசியேஷன் பொருளாளர் ரியாஸ் அகமது அவர்களால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களுக்கு international V R S martial arts academy நிறுவனர் grand master doctor V R S Kumar பொன்னாடை போற்றி மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியின் முடிவாக சென்சாய் கலைராஜ் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சி Karaikal international V R S martial arts அகாடமியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Kalitheerthal Kuppam R C twenty one சாலையில் மேற்கு மணவெளி சாலை சந்திப்பு மற்றும் சுகுமார் நகர் முதல் மதகடிப்பட்டு தேசிய நெடுஞ்சாலை ஃபார்ட்டி ஃபைவ் ஏ சாலை சந்திப்பு வரை மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டிலும் இதனைத் தொடர்ந்து திருபுவனை காவல் நிலைய சாலையில் சின்னப்பேட்டில் பாவடிவ வாய்க்கால் மறுகட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினோரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி ஐம்பது மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் மகளிருக்கான மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் கொண்டாடப்பட்டது. விழாவில் பல்வேறு வகையான போட்டிகள் நடத்தப்பட்டு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி முத்துரத்தினம் மேல்நிலைப் பள்ளியில் நேற்று மாலை ஏழு மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ் அவர்கள் தலைமை தாங்கி பள்ளியின் தாளாளர் சுந்தர்ராஜன், மீனாட்சி கணேஷ், பொது சேவை இயக்கம் தலைவி மீனாட்சி தேவி, செயலாளர் கணேஷ், சிஎல்எஃப் தலைவி கல்பனா சந்தோஷ், வசந்தம் வண்ணமலர் தலைவி உமா மகேஸ்வரி, செயலாளர் கமலா இவர்கள் அனைவரும் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்து விழாவை துவக்கி வைத்தனர். விழாவில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என அனைவருக்கும் பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் பங்கு பெற்ற குழுக்கள் சிறகுகள் குழு தலைவி சத்யபிரியா, செந்தூர் முருகன் குழு தலைவி மணிபாலா மற்றும் பதினெட்டு குழுக்கள் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி முடித்தனர். இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் தலைவி உமா மகேஸ்வரி நன்றி தெரிவித்தார்.
முத்தியால்பேட்டை பகுதியில் சிறுமி ஆர்த்தி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து நாடு முழுவதும் பெரும் சோகம் ஏற்பட்டது. தொடர்ந்து பல்வேறு கட்சியினர் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் அண்ணா சிலை அருகே மகிளா காங்கிரஸ் சார்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாநில தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். மேலும் இதில் மாநில மகிளா காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் வழக்கறிஞர் சசிபாலன் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகின்றார். அதன்படி பசியில்லா உழவர்கரை திட்டம், கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச ஆட்டோ சேவை மற்றும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல், இலவச சட்ட மையம் மற்றும் தொகுதியில் உள்ள பல்வேறு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி அடிப்படை பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பது, மேலும் அந்தந்த துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து அதற்கான தீர்வும் கண்டு வருகின்றார். அதன்படி தற்பொழுது உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மூலகுளம் பகுதியில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூடம் அருகே நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, எண்ணெய், சர்க்கரை, பருப்பு உட்பட பல்வேறு வகையான மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் வழங்கினார். இதில் மணிவண்ணன், கோவில் நிர்வாகிகள் சேகர், பெருமாள், வீரசெல்வம், ஹரி, குப்புசாமி, வீரமுத்து, குமரன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.